வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். நிறைய பேர் என்கிட்ட பிஸ்னஸ்க்கான ஒரு ஃபண்டமெண்டல் சொல்லித்தாங்க சார், எந்த தொழில் பண்ணாலும் ஜெயிக்கணும், அதற்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, கமெண்ட்ஸ்லேயும் சரி, நிறைய கோர்சஸை வேர்ல்டு வைட் நான் வந்து என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதில் ஒரு கோர்ஸோடைய பேர் வந்து C S P F அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சீனா கார்பரேட், எஸ்னா strategy, P for business, F for fundamentals. ஒரு கார்பரேட்டு என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, அதை எப்படி ஒரு பிஸ்னஸ் ஃபண்டமெண்டல்ஸாக கொடுக்க முடியும். எடுத்தோடனே ஒரு அட்வான்ஸாக சொன்னேன் அப்படின்னா எந்த அளவுக்கு அக்சஸ் பண்ண முடியும். அதனால் ஒரு basic fundamentals, business basic fundamentals, business corporate ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படின்னு உங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு pure business consultant, more than twenty plus years of experience, அறநூறுக்கும் மேற்பட்ட கிளையண்ட் வந்து வேர்ல்டு வைட் இருக்காங்க. அதுவும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க நான் சொல்லுவேன் பெருமையாக. தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலே பத்து வருஷங்களாக தொடர்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னோட குரு என்னை வழிநடத்துகிற விதம். இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி கோர்ஸில் நான் என்ன சொல்லித்தர போகிறேன்? இப்போ ஸ்ட்ராட்டஜினா என்ன, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜினா என்ன? முதல்ல ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க, லாங் ரன் நடத்திட்டு போகணும், எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு வந்து லாங் ரன்ன்றது சக்ஸஸ்ஃபுல்லாக. அடுத்தது காம்படிஷன் எப்படி சமாளிக்கிறது, மார்க்கெட்டுக்கு எது தேவையோ அதை எப்படி கொடுக்கறது, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்ன, நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, நம்மளுடைய த்ரெட்ஸ் என்ன, அச்சுறுத்தல்கள் என்ன, வாய்ப்புகள் என்ன, பலம் என்ன, பலவீனம் என்ன, இதையெல்லாம் சேர்த்து வச்சு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அது எப்படி இருக்கணும்னா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் கிடையாது, நான் சொல்கிறேன் என்னுடைய பர்சனல் சக்ஸஸ் ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் அப்படின்னு சொல்லுவேன் நான். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் கடந்து வந்த அனுபவங்கள், என் குரு கற்றுக் கொடுத்த விஷயங்கள், என் கிளைண்ட்டோட நான் ஷேர் பண்ண விஷயங்களை தான் சொல்ல போகிறேன். இதில் என்ன மெயினாக இருக்கும்னா, நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். எம்எஸ்ஐன்னு தெரியும் நமக்கு, multiple streams of income, multiple sources of income. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, எம்பி எம்பிஇசியா எம்பிஇஸ் அப்படின்னு. எம்பிஇஸ்னா என்னன்னா, M B E, multiple business enterprises, M B E. இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, how to handle M B E, இதை வந்து கற்றுத்தரணும்னு நினைக்கிறேன். உங்களால் ஒன்றுக்கு மேற்பட்ட பல பிஸ்னஸ்களை பண்ண முடியும். மெயினாக ஒரு பிஸ்னஸ் மாடலை கிரியேட் பண்ணணும், அது உங்களுடைய தொழிலுக்கான குரோத்தை கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் கோர்ஸ், ஒரு பிஸ்னஸ் ட்ரைனிங் அப்படின்றது ஒரு லைஃப் லைஃப் ஒரு பியூட்டிஃபுல் ஜேர்னி, லைஃப் ஜேர்னி. இதில் நம்ம கற்றுக்க போகிற இந்த பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ் உங்களோட லைஃப்பை மாற்றும், உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். அதனால் இதை கொஞ்சம் நம்ம சீரியஸாக கற்றுக்கும் போது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவே சந்தோஷமாக இருக்க போகிறோம். அதனால் இதில் என்னென்ன தரலாம் அப்படின்றதுனா, சில இன்ட்ராக்டிவ் கொஸ்டின் ஆன்சர்ஸ், கொஸ்டின் கேட்டு நீங்கள் பதில் சொல்கிறது, அப்போ தான் உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, சில எக்ஸசைஸ் கொடுக்கும்போது உங்களுடைய பலம் பலவீனம் உங்களுக்கு தெரியும். அது தாண்டி சில இந்த பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் கூட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கோர்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நார்மலாக இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் வேர்ல்டு வைடு குளோபல் கிளைண்ட்ஸ்க்கு. இப்போ இருக்கிற கோவிடு அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எப்பயுமே பணம்ன்றது பை ப்ராடக்ட்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும், ரைட்? ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்குங்க, அதை நிறைய அனலைஸ் பண்ணுங்கள், ரிவ்யூ பண்ணுங்கள், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அதில் வர்ற சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணுங்கள். இந்த கோர்ஸை வைத்து எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும், நீங்கள் நினச்ச பணத்தை ஈட்ட முடியும். கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். கோர்ஸில் சந்திப்போம். See on top.